பார்க்க முடிகிறது.
இந்த நிகழ்வில் பங்கிடையே விழா பேரை ஆற்றவிருக்கிற மாண்புமிகு அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சாமி, அண்ணன் ராஜேந்திரன், மாண்பு அண்ணினர் ஏலூர் அம்மா அண்ணன் கா சிவங்கரல
சில முரண்களும் அந்த ஆட்சி நிர்வாகத்தில் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் தமிழ்ச் சமூகத்தின் பெருமைக்குரிய ஒரு அடையாளமாக மாமன்னன் ராஜேந்திரன் விளங்குகிறார். அந்த ராஜேந்திரன் கோட்டை கட்டி ஆண்ட இடம் மாளிகை மேடு.
அமர்ந்திருக்கிற ஜெயம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு கண்ணன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கிற அண்ணன் அவர்களே, மாவட்ட வருவாய் திருமதி கார் மல்லிகா அவர்களே, திட்ட இயக்குனர் ஆ அவர்களே,
அந்த மாளிகை மேட்டிலே இருந்த கோட்டை தகர்க்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு அது புதைந்து கிடக்கிறது. அதையெல்லாம் அகழ்வாராய்ச்சி செய்து வெளியே கொண்டு வந்து அருங்காட்சியகத்திலே வைக்க வேண்டும் என்கிற ஒரு மகத்தான திட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்.
ஐஏஎஸ் அவர்களே மற்றும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் சூரிய ரத்னமே ஐஏஎஸ் மற்றும் இந்த நிகழ்வு சிறப்பித்திருக்கிற
எப்படி பூம்புகார் நினைவு சின்னத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கினாரோ அதை போல இன்றைக்கு
அதிகளே, திராவிட முன்னேற்றம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்களே, திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் என்னுடைய அறிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கீழடி தொல்லியல் அகழ்வாராய்ச்சி
மா ராஜேந்திரன் அவர்களின் பிறந்த நாள் விழாவின் சார்பில் ஒரு வாரகம் முதல்வர் அவர்கள் இருக்கிறார்.
கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற அனைத்து ஆதாரங்களை தரவுகளையும் இன்றைக்கு பாதுகாப்பாக அருங்காட்சியகத்தில் மக்கள் மானுக்கும் அதற்கு சிறப்பு கவனம் செலுத்தி அதனை பாதுகாத்து வருகிறவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
இன்றைக்கு இருபதாம் தேதி நடைபெற இந்த என்று மகிழ்கிறது என்பவளோடு கூட ராஜேந்திரன் கோட்டை கட்டி ஆண்ட மண்ணை சார்ந்தவர்கள் நாம்.
முதல்வருக்கு நாம் இந்த மண்ணின் மைந்தர்களின் சார்பிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக இன்றைக்கு மாறி வருகிறது.
உலக புகழ்பெற்ற மாமன்னன் ராஜேந்திரன்
உலக நாடுகளிலிருந்து பலரும் வந்து இந்த இடத்தை பார்வையிடக்கூடிய அளவுக்கு இதற்கு முக்கியத்துவம் தந்து சிறப்பித்து வருகிற தமிழ்நாடு அரசுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
கோவில் கட்டிய மண்ணை சார்ந்தவர்கள் நாம். சோழகங்கம் என்கிற மாபெரும் ஏரியை வெட்டிய மாமன்னன் ராஜேந்திரன் நடமாடிய மண்ணை சார்ந்தவர்கள் நாம் என்பது நமக்கு பெருமை அளிக்கிறது.
அவர் உடல்நலம் தேறி மீண்டும் வழக்கம் போல் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் சீரிய தொண்டாற்ற வேண்டும் என்று நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே என்னுடைய விழைவை
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் எத்தகைய சாதனைகளை எல்லாம் சாதித்திருக்கிறார் மாமன்னன் ராஜேந்திரன் என்பதை இங்கே காணொலி காட்சியின் மூலம் நாம் பார்த்தோம்.
வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய தலைமையில்தான் பாதுகாப்பு இருக்கிறது. அவருடைய தமிழ் அவருடைய தலைமையில்தான்
பேசிய சட்டமன்ற உறுப்பினர்களும் சுட்டிக்காட்டினார்கள். இந்த பகுதியிலே பிறந்த மாமன்னன் ராஜேந்திரன்
தமிழ்நாட்டின் அடங்கியிருக்கிறது. அவருடைய
ராஜராஜனின் மகன், மதுரகன் என்கிற இயற்பெயர் கொண்டவன்.
மொழி இன
தமிழ்நாடு என் எல்லையை தாண்டி சோழநாடு எல்லை வட
உரிமைகளின் மாநில உரிமைகளின் அடங்கிறது. புரிதலின் அடிப்படையில் நாளெல்லாம் இருக்கிறோம்.
தேசம், இன்றைய வங்கதேசங்கள்
நாம் முதலமைச்சருக்கு உற்ற துணையாக இருப்போம்.
என்று தெற்காசிய பகுதிகள் முழுவதும்
இது தமிழ் சமூகத்தின் கடமை. விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் கடமை.
படையெடுப்பு நடத்தி வென்று சாதித்து காட்டிய ஒரு மாமன்னனாக
மாமன்னன் ராஜேந்திரனின் அரும்பெரும் சாதனைகளையும் அவன் சாதித்த சாதனைகளால் விளைந்த புகழையும் பாதுகாப்பதற்கு திராவிடியன் திராவிடியன் மாடல் என்கிற திராவிட முன்மாதிரி அரசு
வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார். இலங்கை உட்பட மாலத்தீவு உட்பட கங்கை கொண்டான் என்றால் கங்கை வரையில் சென்று வெற்றி பெற்றான் என்கிற பெருமைக்குரியவன்.
இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கிறது. அந்த அரசு மீண்டும் மலர வேண்டும்.
அதுதான் கங்கை கொண்ட சோழபுரம். இது சோழ நாடு.
அதற்கு சிறுத்தைகள் துணையாய் இருப்போம் என்பதை மறுபடியும் அழுத்தமாக பதிவு செய்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.
ஆனால் இந்த நாடு கங்கையை கொண்டது என்றால் கங்கையை வென்று புனித நீர் எடுத்து வந்து இங்கே
நன்றி, வணக்கம்.
வெட்டிய ஏரியின் தண்ணீரை கொட்டி இது கங்கம்தான், இது சோழ கங்கை, இது சோழ கங்கை என்று ராஜேந்திர சோழன் இந்த பொன்னேரி என்கிற ஏரிக்கு பெயர் சூட்டியிருக்கிறான்.
நன்றி ஐயா.
இப்படி கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் என்கிற பெருமைக்குரிய மாமன்னன் தான் ராஜேந்திர சோழன்.
எங்கே அவதாரம் நினச்சி பழகுறியோன்னு ஒரு பயம். அதான் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு.
அப்படிப்பட்ட மகத்தான சாதனைகளை படைத்த மாமன்னன் ராஜேந்திரனின் வழிவந்தவர்கள் நாம்
லைஃப்ல ஒரு ஹாஃப் கஷ்டம் இருந்தால் இன்னொரு ஹாஃப் சந்தோஷமா இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. இனிமே எல்லாம் நல்லா நடக்கும் பாருங்க.
தமிழர்கள் என்கிற பெருமைக்குரியவர்கள். அதைவிட வளவன் என்றும் ராஜேந்திரன் என்றும் thirumavalavan என்றும் கரிகால் வளவன் என்றும் பெயர் சூட்டியிருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த பெயர்களை பார்த்தாலே இவர்கள் சோழ நாட்டை சார்ந்தவர்கள், இன்றைய டெல்டா மாவட்டங்களை சார்ந்தவர்கள் என்று எளிதாக புரிந்து கொள்ளலாம். thirumavalavan கரிகால் சிறப்பு thirumavalavan. சோழ நாட்டில் பிறந்தவர்கள் எல்லாம் வளவன் என்பார்கள். பாண்டிய நாட்டை சார்ந்தெல்லாம் செழியன் அது மா என்று பெயர் வரும். பாண்டிய நாட்டை குறிக்கிற அடையாளங்கள். இப்படி நம்முடைய முன்னோர் மாமன்னர்கள் உலகமெங்கும் நமது வாழ்கிறார் என்கிற எல்லாம் தாண்டி கட்டடக்கலை பலராலும் விழிகளை விரித்து பார்க்கிற அளவுக்கு வியப்பூட்டக்கூடிய காக இருக்கிறது. தஞ்சை கோயிலாக இருந்தாலும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த கோயிலாக இருந்தாலும் பிரமிப்பை தரக்கூடிய படைப்புகளாக இருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கற்களையெல்லாம் எங்கிருந்து வெட்டி எடுத்து வந்தார்கள், எப்படி இவற்றையெல்லாம் துண்டாடினார்கள், இவற்றையெல்லாம் இழைத்தார்கள், இதில் எப்படி அழகிய சித்திரங்களை வடித்தார்கள், எழுத்துக்களை பதிவு செய்தார்கள், இதை எப்படி இத்தனை அடி உயரத்தில் கொண்டு போய் வைத்தார்கள் என்பது எண்ணி எண்ணி வியக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த மாமன்னர்களை கொண்டவர்கள் நாம். தஞ்சையை தலைநகராக கொண்ட சோழ பேரரசு பிறகு சோழ நாட்டுக்கென்று ஒரு புதிய தலைநகரை அமைக்கிற முயற்சியை மாமன்னன் ராஜேந்திரன் தான் எடுத்துக்கொண்டான். அவனுடைய தந்தை ராஜராஜன் தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார். அது காவேரி நதியின் வடிநிலமாக இருக்கிறது. அவ்வப்போது வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறது. பாண்டிய தேசத்தின் கரையோர